ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழ் இலக்கண வகுப்பில் பார்க்க வேண்டிய டாபிக் பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் அப்படின்ற இந்த டாபிக் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு நம்ம ப்ரீவியஸ் வகுப்பில் என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பெயர்ச்சொல் பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ தான் நான் தூங்கி எழுந்திரிச்சேன் அப்படின்றதுனால வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி பேஸாக இருக்குது எனக்கு, ரொம்ப வைப்ரேட்டோடு பேசிகிட்ருக்கேன். நைட்டு முழுக்க தூங்கிட்டு பேசக்கூடிய முதல் வார்த்தை இந்த கிளாஸில் தான் நான் பேசிகிட்ருக்கேன் அப்படின்றதுனால ஒரு மாதிரி பேஸாக வைப்ரேட்டோடு இருக்குது. போக போக சரியாக போயிடும்னு நினைக்கிறேன். ஓகே, காலையில் 4 மணிக்கெல்லாம் புக் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா இந்த பெயர்ச்சொல் படிப்பதற்கு நல்ல ஒரு புரிதலை கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி பாருங்கள், பெயர்ச்சொல் அப்படின்றது எடுத்தோடனே பார்க்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வகுப்பில் இந்த பெயர்ச்சொல் எங்கே பார்த்தோம், எப்படி பார்த்தோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இப்போ இந்த பெயர்ச்சொல்லை வகைப்படுத்தி படிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். உதாரணத்திற்கு பெயர்ச்சொல் என்பது இதுக்கு முன்னாடி நம்ம இலக்கண வகை சொற்கள் அப்படின்ட்டு பார்த்தோம். சாரி, இலக்கண வகை சொற்கள் அப்படின்னு பிரித்து படித்தோம். இந்த இலக்கண வகை சொற்களே மொத்தம் 4 வகையாக பிரித்து படித்தோம். 1 பெயர்ச்சொல், இது 2 வினைச்சொல், 3 இடைச்சொல், 4 உரிச்சொல். இவ்வாறு இலக்கண வகை சொற்களை நான்காக பிரித்து அதை பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல் மற்றும் உரிச்சொல் என்று நாம் பிரித்து படித்தோம். அதைத் தொடர்ந்து இலக்கிய வகை சொற்களையும் நான்காக பிரித்து படித்தோம் இல்லைங்களா? பார்க்காதவங்க ப்ரீவியஸ் வீடியோவை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த வகுப்பு ரொம்பவே எளிமையாக புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தபடியாக இப்போ பெயர்ச்சொல்லை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸை கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். பெயர்ச்சொல் என்பது என்ன அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். இதில் பாருங்கள், பெயர்ச்சொல் என்பது மொத்தம் 6 வகையாக பிரிக்கலாம். 1 பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர் மற்றும் தொழிற்பெயர். பொருட்பெயர் என்றால் என்ன? பொருளின் பெயரை குறிப்பது பொருட்பெயர். இடப்பெயர் என்றால் என்ன? இடத்தின் பெயரை குறிப்பது இடப்பெயர். காலப்பெயர் என்றால் என்ன? காலம் அப்படின்றது நாள், வாரம், மாதம் என்ன வேணாலும் இருக்கலாம். இது எல்லாமே காலத்தை குறிப்பது, எனவே காலப்பெயர். சினைப்பெயர், சினை என்றால் உறுப்பு என்று அழைக்கப்படுகிறது, உறுப்பு என்று அழைக்கப்படுகிறது. இந்த சினைப்பெயர் என்பது உறுப்பு என்றால் உயிருள்ள மனிதர்களாக இருக்கலாம், அல்லது விலங்குகளாக இருக்கலாம், தாவரங்களாக இருக்கலாம், அல்லது உயிரற்ற பொருட்களாகவும் இருக்கலாம். ஓகேங்களா? அப்போது ஒன்றன் உறுப்பை பற்றி குறிப்பது சினைப்பெயர். பண்பு பெயர் அதனுடைய கேரக்டர். கேரக்டர் என்பது அதனுடைய பண்பை தான் குறிக்கும். உங்களுக்கு புரியும்படி நான் கேரக்டர்னு தங்கிலீஷில் எழுதியிருக்கேன். இப்போது ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருளுடைய கேரக்டர் தெரிஞ்சு தான் நம்ம அதை பயன்படுத்துவோம். அதனுடைய நிறம், வடிவம், அளவு, சுவை, இது எல்லாமே இந்த பண்பு பெயருக்குள்ளே வந்துடும். பண்பு பெயருக்குள்ளே வந்துடும். இந்த பண்பு பெயர் என்பது குணப்பெயர் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த பண்பு பெயர் குணப்பெயர் என்றும் அழைக்கப்படுகிறது. முக்கியமான வார்த்தை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது தொழிற்பெயர். செய்கின்ற செயல் தல் தல் என்று முடிந்தால் அது தொழிற்பெயர் என்று அழைக்கப்படுகிறது. உதாரணத்திற்கு தூங்குதல், தூங்குதல், நடத்தல், சரிங்களா, எழுதுதல், இந்த மாதிரி தல் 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 முடியுது இல்லையா? அப்போது இந்த டிப்ஸை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தல் தல் என்று ஒரு வார்த்தை முடிந்தால் அது எளிமையாக நாம் கண்டுபிடிச்சிடலாம் தொழிற்பெயர் என்று. எனவே இந்த பெயர் சொல்லானது 6 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த 6ம் என்னென்ன அப்படின்றத பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக இதுக்கான டெஃபனேஷன் நான் சொன்னதே தான் இங்கே சொல்லியிருக்காங்க. பொருட்பெயர் என்றால் பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர் எனப்படும். இஃது உயிருள்ள பொருட்களையும் மற்றும் உயிரற்ற பொருட்களையும் குறிக்கும். உதாரணம் மரம், செடி, மயில், பறவை, இதெல்லாம் உயிருள்ளவை. புத்தகம், நாற்காலி, இதெல்லாம் உயிரற்றவை. புரியுதுங்களா? ஓகே. அடுத்தது இடப்பெயர். ஒரு இடத்தின் பெயரை குறிக்கும் பெயர் இடப்பெயர். அந்த இடம் என்பது ஒரு ஊரோட பெயராக இருக்கலாம், ஒரு இடத்தினுடைய பெயராக இருக்கலாம், ஒரு சிறப்பம்சம் வாய்ந்த ஒரு பெயராக இருக்கலாம், அல்லது நீங்கள் வசிக்கக்கூடிய தெருவாகவும் இருக்கலாம். அப்போ சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு இடத்தை குறிக்கக்கூடிய பெயர், இடத்தின் பெயர். அடுத்தபடியாக காலப்பெயர். காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர். இந்த காலம் என்பது நிமிடத்தையும் குறிக்கலாம், அல்லது நாளை குறிக்கலாம், வாரத்தையும் குறிக்கலாம், அல்லது தமிழ் மாதத்தையும் குறிக்கலாம். சித்திரை, வைகாசி, அப்புறம் ஆண்டு. இப்படி குறித்தா அதுக்கு பேர் காலப்பெயர். காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர். அந்த காலம் என்பது நேரம்தான், மொத்தமாக நேரத்தை குறிப்பிடுகிறது. அடுத்தபடியாக சினைப்பெயர். ஒரு பொருளின் உறுப்பை பற்றி குறிக்கும் பெயர் சினைப்பெயர் என்று அழைக்கப்படுகிறது. உதாரணத்திற்கு கண், கை, இலை, கிளை, பாருங்கள், கண், கை, இலை, கிளை. இது மனிதனுடைய உறுப்பாக இருந்தாலும் சரி, தாவரத்தினுடைய உறுப்பாக இருந்தாலும் சரி, அல்லது விலங்குகளுடைய உறுப்பாக இருந்தாலும் சரி, இந்த சினை பெயருக்குள்ளே இது வந்துடும். அடுத்தது பண்பு பெயர். பண்பு அப்படின்னா அதனுடைய கேரக்டர் அல்லது குணப்பெயர் அப்படின்னு சொல்லலாம். பொருளின் பண்பை பற்றி குறிக்கும் பெயர் பண்பு பெயர். எடுத்துக்காட்டு வட்டம், சதுரம், செம்மை, நன்மை. செம்மைனா ரொம்ப மிகைப்படுத்தி சொல்கிறது, ரொம்ப அதிகமான அளவில் சூப்பராக இருந்தது, செம்மையாக இருந்ததுடா அப்படி சொல்கிறோம் இல்லையா, அதுதான் நன்மைனா. அந்த பொருள் நன்மை தரக்கூடிய பொருளாக, தீமை தரக்கூடிய பொருளாக, இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அடுத்தபடியாக கடைசியாக தொழிற்பெயர். தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர். எடுத்துக்காட்டு படித்தல், ஆடுதல், நடித்தல். இதில் பாருங்கள், இறுதியாக தல் வினை வந்துள்ளது. தல் என்று முடிந்தால் அது தொழிற்பெயர் என்று முன்னாடியே சொல்லியிருப்பேன். அப்போ படித்தல், ஆடுதல், நடித்தல், ஓடுதல், விளையாடுதல், மகிழ்தல். ஏன் தல் தல் அப்படின்ற வினையோடு முடியுது அப்படின்னா, ஏன்னா தொழிற்பெயர் என்பது தல் என்ற வினையை கொண்டு தான் முடியும். இந்த தொழிற்பெயர் என்றால் அந்த வேலையை செய்கின்ற தொழிலாளரை பற்றியது அல்ல, வேலை செய்பவர் அல்ல, செய்த செயலை பற்றி குறிக்கக்கூடியது தான். அந்த தொழிலை பற்றி படிக்கக்கூடியதுனே தவிர அந்த தொழிலை செய்பவரை குறிக்காது. சரிங்களா? தொழிற்பெயர் பற்றி நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம பேசிக்லாம் பார்த்தோம். அடுத்த புத்தகத்தில் கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மேலே ஒரு சில வார்த்தைகள் இருக்குது, ஒரு சென்டென்ஸ் மாதிரி இருக்குது. கண்ணன் பூண்டியில் படிக்கிறான், அவன் நாள்தோறும் நடந்தே வருகிறான், அவன் நண்பகல் உணவு கொண்டு வருகிறான், ஆடல் பாடல் ஆகிய இரண்டிலும் அவன் வல்லவன், அவன் முகம் வட்ட வடிவில் அழகாக இருக்கும். இது ஒரு சென்டென்ஸ். ஓகேங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பெயர் சொற்களை வந்து கண்டுபிடிக்க போகிறோம். பெயர் சொற்களை கண்டுபிடிக்க போகிறோம். கண்ணன், பூண்டியில், அவன், நண்பகல் உணவு, ஆடல், பாடல், முகம், வட்ட வடிவில் மற்றும் அழகாக. இது எல்லாமே பெயர் சொற்கள் தான். இந்த பெயர் சொற்களுக்குள்ளேயே பெயர் சொல் வரும், இடப்பெயர் சொல் வரும், அதேமாதிரி தொழிற்பெயர் வரும், அதே மாதிரி குணப்பெயர் வரும். இது எல்லா வகையான பெயர்களும் கலந்து வருகிறது. ஆனால் எல்லாமே என்னது? காமனாக பெயர் சொற்கள். 6 வகையான பெயர் சொற்களில் கலந்து கலந்து நிறைய வருது. இப்போ பாருங்கள், உதாரணத்துக்கு கண்ணன் என்றால் என்னங்க? ஒரு பெயர்ச்சொல். பெயர்ச்சொல். பூண்டி அப்படின்றது ஒரு இடச்சொல். சென்னை பூண்டி, சென்னை கிண்டி பூண்டி, இந்த மாதிரி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி. அவன் யாரை குறிக்குது? அவன் என்பது ஒரு பெயர்ச்சொல், ஆண் பலை குறிக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சொல். அதே மாதிரி ஆடல் பாடல், ஆடுதல் பாடுதல் சொல்கிறோம் இல்லையா, அது ஒரு தொழிற்பெயர்ச்சொல், தொழிற்பெயர். அடுத்தது முகம், அதனுடைய குணத்தை குறிக்கக்கூடிய ஒரு பெயர். என்ன பெயர்? குணத்தை குறிக்கக்கூடிய பெயர், குணம். வட்ட வடிவு அப்படின்றது அதனுடைய குணம்.
சரிங்களா? அழகு அதுவும் குணம்தான், முன்னாடியே சொல்லியிருப்பேன். அப்போது இது எல்லாமே பெயர் சொற்களுக்குள்ளே வந்துருச்சு. அது என்னென்ன பெயர் சொற்களுக்குள்ளே வந்திருக்கு அப்படின்றத நம்ம கிளாஸிஃபிகேஷன் பண்ணணும். இப்படி தான் கொஷினில் கேட்பாங்க. இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸை கொடுத்துட்டு இவற்றில் மறைந்து வந்துள்ள தொழிற்பெயரை கண்டறிக, குணப்பெயரை கண்டறிக, பெயர் சொல்லை கண்டறிக, இந்த மாதிரி ஏதாச்சும் கொடுத்துருவாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பெயர் சொற்களை இலக்கண நூலார் அறுவகைப்படுத்துவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அறுவகைனா ஆறு வகை. பெயர் சொற்களை ஆறு வகையாக பிரித்து வச்சுருக்காரு. யாருன்னா இலக்கண நூலாசிரியர். பேர் யாருங்க? நன்னூலார். நன்னூலார் நன்னூலார் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அடுத்து பாருங்கள். இப்போ இந்த ஆறு வகையான பெயர் சொற்களை பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழிற்பெயர், இது எல்லாமே ஆறு வகையாக பிரித்து வச்சுருக்கோம். அப்போது ஆறு வகை என்ன அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்பாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. உதாரணத்திற்கு பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர். இந்த பொருட்பெயர் என்பது இரு வகையாக பிரிக்கலாம். ஒன்று உயிருள்ள பொருள், இரண்டு உயிரற்ற பொருள். உயிருள்ள பொருட்கள் அப்படின்னா உயிருள்ள எல்லாமே, குமரன், மலர்கொடி, தென்னை, செம்பருத்தி, வெள்ளாடு, ஓணான், இது எல்லாமே சொல்லலாம். உயிரற்ற அப்படின்னா நாற்காலி, அடுப்பு, தட்டு, எண்ணெய், மண், நீர், காற்று, இது எல்லாமே சொல்லலாம். இதை தான் நீங்கள் பயாலஜியில் பயோட்டிக், ஏபயோட்டிக் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. பயோட்டிக்னா உயிருள்ள, ஏபயோட்டிக் அப்படின்னா உயிரற்ற அப்படின்னு படிச்சிருப்பீங்க. அதே தான் உயிருள்ள உயிரற்ற அப்படின்னு இந்த பொருட்களின் பெயர்களை இரண்டாக பிரிக்கிறாங்க. அடுத்தபடியாக இடப்பெயர் இல்லையா? ஆமாம், ஒரு இடத்தை குறிப்பது இடப்பெயர். இடப்பெயர் ஒரு இடத்தை குறிக்கணும். அது என்னென்னா வீடு, தெரு, பள்ளி, கோவில், மக்கள் வாழிடம், தோட்டம், காடு, மலை, இந்த மாதிரி என்ன வேணாலும் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் குறிச்சது அப்படின்னா அதுக்கு பேர் தான் இடப்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தபடியாக காலப்பெயர். இப்போது அறுவகை பெயர்களில் காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர். இப்போது நொடி பொழுது முதல் ஊழிக்காலம் வரை காலத்தை குறிக்கும் பெயர்கள் தான் இந்த காலப்பெயர் என்று அழைக்கிறோம். ஊழிக்காலம் அப்படின்னா யுகத்தின் முடிவு காலம், அதுதான் என்ன சொல்கிறேங்க காலப்பெயர். அப்போ காலம்னா ஒரு நொடியிலேருந்து ஆரம்பித்து இந்த யுகமே, யுகம்னா இந்த உலகமே அழியக்கூடிய தூரம் வரைக்கும் போனாலும் அது எல்லாமே காலம்தான். அப்போது காலத்தை குறிக்கக்கூடிய பெயர் காலப்பெயர். உதாரணம் நொடி, வினாடி, மணி, பொழுது, கிழமை, வாரம், திங்கள், ஆண்டு, பருவகாலம், இது எல்லாமே காலப்பெயர்களைத்தான் குறிக்கிறது. காலமின்றி ஒன்றும் பண்ண முடியாது.
அடுத்தது 5 நொடி 30 வினாடி 12 மணி விடியற் பொழுது திங்கட்கிழமை ஒரு வாரம் தைத்திங்கள் ஓராண்டு மழைக்காலம், இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு சென்டென்ஸ்லையும் அப்பப்போ நீங்கள் பயன்படுத்தக்கூடியது எல்லாமே எதை குறிக்கிறது? காலப்பெயரை குறிக்கிறது. இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, ஒரு மேரேஜ்க்கு இன்விடேஷன் வந்திருக்கு, அதை படித்து பார்க்குறீங்க. அதில் வந்து காலை 6:30 மணி, 4:30 மணி, இந்த மாதிரி மேரேஜ் கரெக்டாக என்ன டைம் நடக்கும் அப்படின்றத சுப முகூர்த்தத்தை கொண்டு காலை அதிகாலை அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா காலத்தை குறிப்பிடாமல் எந்த ஒரு வேலையும் அதை வந்து பர்ஃபெக்டாக முடிக்க முடியாது. ஓகே, அடுத்தது சினை பெயர். சினை என்றால் அந்த பொருளினுடைய உறுப்புகளை பற்றி குறிப்பிடுவது. சினை என்பது ஒன்றன் உறுப்பின் பெயரை குறிப்பது. மனித உறுப்புகளாக இருக்கலாம், விலங்குகளுடைய உறுப்புகளாக இருக்கலாம், தாவரத்தின் உறுப்புகளாக இருக்கலாம், அல்லது உயிரற்ற பொருட்களின் பகுதிகளாக இருக்கலாம். இவ்வாறு எப்படி கூறினாலும் அது வந்து சினை பெயர் தான். முழுமையான ஒன்றின் பகுதிகளை குறிக்கும் பெயர்கள் சினை பெயர்களால். முழுமையான ஒன்றின் பெயர்களை குறிக்கும் பெயர், சாரி, ஒன்றின் பகுதிகளை குறிக்கும் பெயர்கள் சினை பெயர்கள். மனித உறுப்புகளின் பெயர்களையும் தாவர பகுதிகளின் பெயர்களையும் சொல்கிறோம் அப்படின்னா, மனுஷன் அப்படின்னா தலை, கண், மூக்கு, செவி, நாக்கு, பல், வயிறு, கை, கால், விரல், நகம், இதெல்லாமே சொல்லலாம். இப்போ தாவர பகுதிகளுடைய பார்ட்ஸ் அப்படின்னா வேர், தண்டு, கிளை, இலை, பூ, காய், கனி, விதை, இது எல்லாமே சொல்லலாம். அடுத்தது குணப்பெயர். குணப்பெயர் அப்படின்னா குணப்பெயருக்கு இன்னொரு பெயர் இருக்குது, பண்பு பெயர். இந்த குணம் அப்படின்னாவே எதை பற்றியதுன்னா நிறம், சுவை, அளவு மற்றும் வடிவம், இந்த நான்கு விஷயத்தை சேர்த்து அடக்கி சொல்வது தான் இந்த பண்பு பெயர் அல்லது குணப்பெயர். குணம், அதனுடைய குணம் என்ன? இப்போ ஒரு மனுஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மனுஷன் எப்படி இருந்தான், பார்க்க நெட்டையா, குட்டியா, சிவப்பா, கருப்பா, இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா? அப்போ அதெல்லாம் அதனுடைய குணம். அப்போ தமிழ் இலக்கண வகைப்படி ஒரு குணப்பெயரை எத்தனை வகையாக பிரிக்கலாம் அப்படின்னா 4 வகையாக பிரித்து பிரித்து நம்ம என்ன பண்ணலாம், கிளாஸிஃபிகேஷன் பண்ணலாம். நிறம், சுவை, அளவு மற்றும் வடிவம். எடுத்துக்காட்டு ஒரு மாங்கனியை எடுத்துக்கோங்க. அந்த மாங்கனி நிறம் எப்படி இருக்கும்? பச்சையாக இருந்தால் காயாக இருக்கும், ஒரு மஞ்சள் அல்லது சிவப்பாக இருந்தால் பழமாக இருக்கும். அப்போது அதனுடைய சுவை எப்படி இருக்கும்? பச்சையாக இருந்தால் புளிப்பாக இருக்கும், பழுத்து இருந்தால் சுவையாக இருக்கும். அளவு எப்படி இருக்கும்? சின்ன மாங்கானா சின்னதாக இருக்கும், பெரிய மாங்கானா பெருசாக இருக்கும். வடிவம் எப்படி இருக்கும்? ஒவ்வொரு மாங்காய் கொஞ்சம் உருண்டையாக உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும், ஒவ்வொன்று ஷார்ப்பாக அப்படி இருக்கும். இந்த மாதிரி ஒரு மாங்காயை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? நிறம், சுவை, அளவு மற்றும் வடிவத்தை நம்ம ஈஸியாக கிளாஸிஃபிகேஷன் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு குணப்பெயர் மற்றும் பண்பு பெயருக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஒரு மாம்பழத்தை எடுத்துக்கோங்க. மாங்கனியை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிலே உங்களுக்கு எல்லா வகையான இதுவுமே வந்துடும்.
ஓகே, இப்போ உதாரணத்திற்கு ஒரு மாங்காயை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வரக்கூடிய ஒரு சில குணப்பெயர் அப்படின்னா நிறப்பெயர்களையும் சுவைப்பெயர்களையும் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நிறப்பெயர்கள் அப்படின்னா 7 நிறங்கள் இருக்கு இல்லையா? அப்போ மாங்காய் ஒரு 2 நிறத்தில் தான் இருக்கும். ஒன்று பச்சையாக இருக்கும், பழுத்தா மஞ்சள் அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அறுசுவைகள், அறுசுவைகளில் ஒரு சுவை தான் இனிப்பு. அதே மாங்காய் பச்சையாக இருந்ததுன்னா புளிப்பு, அவ்வளோதாங்க. ஸோ 7 நிறங்கள் அறுசுவைகள் வந்துட்டாவே அதனுடைய குணத்தை குறிக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிடணும். அளவு வடிவு பெயர்கள் அப்படின்னா உதாரணத்துக்கு நம்ம துணி கடைக்கு போகிறோம், 10 மீட்டர் துணி. அப்போ நம்ம என்னென்னு சொல்கிறோம்? அதனுடைய குணப்பெயர் அதனுடைய அளவை பற்றி குறிப்பிடுகிறது. 5 படி எண்ணெய், 10 கிலோ அரிசி, வட்டப்பலகை, சதுர வீடு, செவ்வக புத்தகம், முக்கோண கூம்பு, இது எல்லாமே ஒரு ஜியாமெட்ரி பற்றி சொல்லுது இல்லையா? சாரி, ஜியோமெட்ரி பற்றி சொல்லுது அப்படின்னா அதனுடைய அளவு, வடிவம், இது எல்லாமே சேர்ந்து குணப்பெயர்களை வெளிப்படுத்துகின்றன. அடுத்தபடியாக கடைசியாக தொழிற்பெயர். தொழிற்பெயர் என்பது தொழில் செய்பவரை பற்றி அல்ல. எதை பற்றியது? அவர் செய்யும் தொழில் பற்றியது. தொழிற்பெயர் என்பது அதிகபட்சமாக தல் என்று முடியும். ஓகேங்களா? இப்போ படித்தல் தல் என்ற வினை வந்துள்ளது, கற்பித்தல் தல் என்ற வினை வந்துள்ளது. அப்போ இந்த மாதிரி படித்தல், ஓடுதல், என்ன சொல்கிறது, மகிழ்தல், விளையாடுதல், உண்பித்தல் எல்லாமே பாருங்க, இழுத்தல், தூக்கி எறிதல், தல் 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 முடியும். செய்யும் தொழிலை குறிக்கும் பெயர்கள் எல்லாம் தொழிற்பெயர்களே. செய்யும் தொழிலை மட்டும்தான் குறிப்பிட வேண்டும். இப்போது அறுவகை பெயர்கள் கொடுத்துருக்காங்க, இங்கே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. பொருட்பெயர் கண்ணன், நாற்காலி, உயிர் உள்ளவை உயிரற்றவை. இடப்பெயர் வேலூர், நாமக்கல். காலப்பெயர் தைத்திங்கள், நண்பகல். சினைப்பெயர் முகம், கை. அடுத்தது குணப்பெயர் வட்டம், அழகு. 6. தொழிற்பெயர் ஆடல் மற்றும் பாடல். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ரொம்ப எளிமையான ஒரு இலக்கண பகுதி தான். புரிஞ்சுக்கிட்டால் போதும், படித்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே இதற்கு முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, அதாவது பெயர்ச்சொல்லுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? இலக்கிய வகை சொற்கள் அப்படின்னு பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல் மற்றும் உரிச்சொல் பார்த்தோம். அந்த பெயர்ச்சொல்லை பற்றியே இப்போ நம்ம 6 கிளாஸிஃபிகேஷன் பண்ணி ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக பார்த்தோம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனீங்கன்னா கிராஜுவலாக எல்லாமே உங்களுக்கு இலக்கண பகுதி ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஒரு புத்தகத்தில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ சொல்லாத விஷயங்கள் வேறு எந்த புத்தகத்தில் இருக்குன்றதை தேடி படிக்கணும். உதாரணத்திற்கு பெயர்ச்சொல் இந்த புத்தகத்தில் இருக்குது, இதை மட்டும் படித்தா போதுமான்னு கேட்டிங்கன்னா எக்ஸாமுக்கு இது பத்தாது, புரிதலுக்கு இது போதும்.
எக்ஸாமுக்கு இது பத்தாது. அதுவும் எக்ஸாமுக்கு பத்தும் அப்படின்னா கூட நிறைய புத்தகங்களை வாசித்து நிறைய நோட்ஸ் எடுக்கணும். ஆனால் இது காம்படிஷனில் நம்ம வந்து ஸ்கோர் பண்ணி கட் ஆஃப்குள்ளே போய் வேலை கிடைக்கிறதுக்கு இது 10 மணிக்கு அப்படின்னா இதுவும் பத்தாது. அப்போ என்ன தான் பண்ணணும்? புது புத்தகம் மற்றும் பழைய புத்தகம், previous year question paper, exam நிறைய டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி பார்க்கணும், நிறைய ஆன்லைன் சீரீஸ் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கணும், குரூப் டிஸ்கஷன் பண்ணணும், புக் பேக் கொஷின்ஸ் எடுத்து பார்க்கணும், தமிழ் ஆசிரியர்களுடைய டவுட் கிளாரிஃபிகேஷனுடைய அந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கணும், கூகுளை நிறைய ரெஃபரன்ஸ் பண்ணணும், லைப்ரரி போகணும், நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் டே டு டே வந்து நீங்கள் அப்டேட்லேயே வச்சுக்கணும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அடேங்கப்பா, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நான் படிக்கணுமா சார்னு கேட்டிங்கன்னா, அப்படி படித்தா தான் இப்போ இருக்கக்கூடிய காம்படிஷன் வேர்ல்டில் நீங்கள் ஒன் ஆஃப் the success பர்சனாக மாற முடியும். புரியுதுங்களா? ஏன்னா காம்படிஷன் போட்டிகள் அதிகமாகிடுச்சுன்னா நீங்கள் அதுக்குண்டான உழைப்பு கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் வந்து மேலே வர முடியும். இல்லாட்டி படிப்பீங்க, அடுத்த வருஷமும் படிப்பீங்க, படிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. ஒரு கட்டத்தில் நீங்கள் அட போடா அப்படின்னு தூக்கி போட்டுருவீங்க. இல்லை, அதனால் படிக்கிறதுன்னு ஆயிடுச்சுன்னா கூடுதலாக படிச்சுக்கிட்டே இருங்க. ஓகே, மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். இந்த சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு நம்ம அடுத்த டாப்பிக்கில் சந்திக்கலாம். நன்றி.